Welcome to Face Mask. இருக்கம் யாரை பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கெடு வச்சுருக்காங்க. ஒன்று கட்சியை பார்த்துக்கோங்க, இல்லைனா வந்து ஆட்சியில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் முன்னிறுத்துறோம், ஓபிஎஸ்ஸையும் சசிகலா இணைச்சிக்கோங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நிபந்தனை வச்சுருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக சொல்லிட்டாராம், ஓபிஎஸ்ஸை இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கூவத்தூர் மேட்டர்லாம் பழைய கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வெளிப்படையாகவே பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சார். ஸோ அந்த 18 எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் கூட்டிகிட்டு போனார்ல. ஸோ அதிமுக ஆட்சி கலைக்கணும்னா சொல்லலை, முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா மாற்றணும், வேற நபரை வந்து மாற்றணும்னு சொல்லி தான் அந்த 18 பேர் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் வந்து ஆளுநர்கிட்ட புகார் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தகுதி நீக்கம் பண்ணிட்டு ஆட்சி கவுற மாதிரி இருந்துச்சு. ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்து அந்த ஆட்சியை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீடிக்க வச்சார். பிஜேபி சொல்லி தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து ஆதரவு கொடுத்ததா ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. இப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு போர்க்கொடி தூக்குன மாதிரி ஓஎஸ் மணியனும் பார்த்தீங்கன்னா அந்த மனையில் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்ததுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் இப்போ கடைசியாக வந்து முதலமைச்சராக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருந்தார். ஸோ அங்கே அந்த மண்டலத்தில் இருக்காங்களே ஒருத்தவங்க முன்னிறுத்தினா பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக ஸ்டேபிளாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. முதல் செங்கோட்டையன் சான்ஸாக இருந்தாங்க, செங்கோட்டையன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, எஸ்பி வேலுமணியும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எஸ்பி வேலுமணி எதுக்கு வருவாங்கன்னு சொல்கிறாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பார்த்தீங்கன்னா ஆதரவு மனையில் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கார், அவங்களும் இவங்களுக்கு ஆதரவு தராங்க. அதே மாதிரி பிஜேபியோட மேல்மட்ட தலைவரோட ரொம்ப நெருக்கமாக இருக்கால எஸ்பி வேலுமணிக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்படி இருந்தாலும் எஸ்பி வேலுமணியை முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தினாலுமே சசிகலா ஓபிஎஸ் கை தான் ஓங்குன்றாங்க கட்சிக்குள்ளே அவங்கள சேர்க்கும் போது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய சிக்கல் எங்கே வருதுன்னா, அவர் மகன் மேலே இருக்க வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூசி தட்டி எடுத்துட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு நெருக்கடியை சந்திப்பார்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. என்னதான் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எதுக்கு இவ்வளவு நாள் அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு தயக்கம் காமிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ பிஜேபியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி சொல்கிறதான் கேட்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பிஜேபியோட நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா அதிமுக இடத்துல பிஜேபி வரணும், அதிமுக வீக்கானாதான் அந்த கட்சி ஓட்டுகள்லாம் வந்து பிஜேபிக்கு வரும்ன்ற மாதிரி அவங்க யோசனை இருக்காங்க. அதனால தான் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு அவங்களுமே ஒரு தயக்கம் காமிச்சிட்டு வராங்க. அப்பப்போ பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படி அமமுக ஓட்டை பிரிச்சாங்களோ அதே மாதிரி பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ டிடி தினகரன் இணை காட்டி ஓபிஎஸ் இணை காட்டினா அந்த ஒரு மனையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலை ஏற்படுத்துன்ற மாதிரி பிஜேபி யோசிக்கிறாங்க. 2026இல் 2021 நடந்த மாதிரி 26ல நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏ கூட பாஜக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அதனாலவே வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இணைக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இணைச்சிட்டாங்கன்னா ஓரளவுக்கு பிஜேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணிசமாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் எம்எல்ஏ உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான இருக்க மனையில் இருக்க முன்னாள் அமைச்சர்லாம் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய அதிமுக தலைவர்களே பார்த்தீங்கன்னா அந்த மனையில இருக்கதா சொல்கிறாங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பிஜேபியோடையா இல்லை விஜயோடையான்ற ஒரு கேள்வி இருக்குது. விஜயோட இணையத்துக்கும் ஆனால் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. கொஞ்சம் ஒரு பொறுமையாக இருங்க, நாங்கள் சேர்த்து வைக்கிறோன்ற மாதிரி. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த துணை ஜனாதிபதி தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர் பார்த்தீங்கன்னா தர்மர் வந்து என்டிஏ கூட்டணியில் இல்லாட்டியும் ஆதரவு வாக்கை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காதான்னு சொல்கிறாங்க, அழிச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் தான் போட்டியிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த போடியை விட்டுருவாருன்னு கேட்டிங்கன்னா அவர் மகன் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் விடுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. போடியில் பார்த்தீங்கன்னா ஓபி ரவீந்திரன் நிற்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஜெயபிரதீப் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகன்ற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. போடியும் விடக்கூடாதுன்ற மனநிலையும் இருக்காங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.